வணக்கம். அரியலூர் பிரத்யங்கரா தேவிக்கு தை அமாவாசையை முன்னிட்டு மிளகாய் சண்டியாகம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam Poyyathanallur கிராமத்தில் அமைந்துள்ளது சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயம். இது ஆலயத்தில் அமாவாசை அன்று மிளகாய் சண்டியாகம் நடைபெறுவது வழக்கம். தை மாத அமாவாசையை முன்னிட்டு பிரத்யங்கரா தேவிக்கு சிறப்பு யாகம் நடைபெற்றது. யாகத்தில் மூட்டை மூட்டையாக மிளகாய் பக்தர்களின் வேண்டுதலின் பெயரில் யாகத்தில் போட்டனர். பின்னர் மா, பலா, வாழை, மாதுளை, திராட்சை, கரும்பு உள்ளிட்ட பல்வேறு வகையான பழங்கள் மற்றும் பல்வேறு 108 வகையான மூலிகை யாகத்தில் இட்டனர். பின்னர் யாகத்தில் வைக்கப்பட்டிருந்த குண்டங்களில் இருந்து புனித நீரானது பிரத்யங்கரா தேவிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு ஆராதனையும் நடைபெற்றது. யாகத்தில் ஈரோடு, சேலம், கன்னியாகுமரி, கடலூர், மதுரை, சென்னை, பெரம்பலூர், தஞ்சாவூர், கோயமுத்தூர், திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தீபாராதனைக்கு பின்பு அம்மனை ஊஞ்சலில் வைத்து தாலாட்டு பாடப்பட்டது. கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
மம வைஷ்ய சம்பத்சர ஆத்மத்யம் நாசிய நாசிய ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்வாஹா. கிருஷ்ணராய ஸ்வாஹா. சர்வதர்மிணி ஸ்வாஹா. லோகமுந்தை ஸ்வாஹா.